வணக்கம் மதுரை மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே ரொம்ப ரொம்ப நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறோம். இன்றைக்கி நாங்கள் ஒரு சூப்பரான வீட்டோட தாங்க உங்களை சந்திக்க வந்திருக்கோம். அண்ட் இந்த வீடு வந்து எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, சில பேர் இந்த வீட்டோட ஏரியா பார்த்ததும் கெஸ் பண்ணியிருப்பீங்க. ஆமாங்க, இந்த ஏரியா வந்து எங்கே இருக்குன்னா நம்மளோட Pothumbu to Sikkandar Savadi road போகிற வழியில தாங்க இருக்குது. அண்ட் இந்த வீடு வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் மனசுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச வீடாக தான் இருக்கும். அண்ட் இதுதான் நம்மளுடைய ஓவரால் வீட்டோட வியூங்க. ஸோ பார்க்குறதுக்கே இண்டிவிஜுவலாக ரெண்டு கேட் வச்சு எந்த அளவுக்கு ஒரு பிரம்மாண்டமான ஒரு லுக்கு தருது அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். இப்போ வாங்க நம்ம உள்ளே போய் வீடு எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். இது தாங்க நம்மளோட போர்ட்டிகோ. ஸோ போர்ட்டிகோ பார்த்தீங்கன்னாவே தெரியும் எந்த அளவுக்கு பெருசாக கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத பாருங்கள். யூஸ்வலாக எல்லா வீட்டோட போர்ட்டிகோவும் ஓரளவுக்கு சைஸில் தாங்க இருக்கும். ஆனால் இந்த வீட்டோட போர்ட்டிகோ கிட்டத்தட்ட நீங்கள் ரெண்டு கார் கூட நிப்பாட்டலாங்க, அந்த அளவுக்கு ரொம்ப பெருசாக கொடுத்துருக்காங்க. அண்ட் இந்த வீட்டோட ஓவரால் பரப்பளவு எவ்வளோன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா 3.5 சென்ட்டில் வந்து கட்டியிருக்காங்க. 1130 ஸ்கொயர் ஃபீட்டில் கட்டி முடிச்சிருக்காங்க. ஸோ கிழக்கு பார்த்த பிளாட்டமைப்பு அண்ட் கிழக்கு பார்த்த வாசப்படியில் தாங்க லொக்கேட் பண்ணியிருக்காங்க. ஸோ ஹால் பார்த்தீங்க அப்படின்னாவே உங்களுக்கு தெரியும், ஓப்பன் பண்ணால் நல்ல ஒரு பெரிய சைஸ் ஹாலுங்க. ஸோ வந்து பயங்கர பியூட்டிஃபுல்லாக நல்ல காற்றோட்ட வசதியோடு இருக்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு அதிலே டிவி யூனிட் இருக்குது, பூஜா யூனிட் இருக்குது. எக்ஸஸாக இருக்கிற வந்து ஏரியாவில் உங்களுக்கு கபோர்ட் ஒர்க்கும் வச்சு கொடுத்துருக்காங்க. ஸோ பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லா இருக்குது. அண்ட் டோர் வந்து உங்களுக்கு தனித்தனியாக செப்பரேட் பண்ணி கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு விண்டோ கொடுத்துருக்காங்க. அண்ட் இது தாங்க நம்மளோட கிச்சன். ஸோ கிச்சனை பாருங்களேன். ஸோ பார்த்தீங்க அப்படின்னாவே தெரியும் உங்களுக்கு எவ்வளோ சூப்பராக மாடல் டைப்பில் வந்து கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறது தெரியும். அண்ட் இப்போ இருக்கிற மாடர்ன் டைமில் இந்த மாதிரி கிச்சன் தாங்க ரொம்ப ரொம்ப ஃபேமஸாக இருக்குது. Which is இந்த கலர் காம்பினேஷன் தாங்க ரொம்பவே அட்டகாசமாக இருக்குன்னு சொல்லலாம். நம்மளோட இந்த ப்ராப்பர்ட்டி வந்து பார்த்தீங்க அப்படின்னா மொத்தமாகவே 2 BHKங்க. ஸோ இந்த வீட்டில் 2 பெட்ரூம் வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ வாங்க நம்மளோட ஃபர்ஸ்ட் பெட்ரூம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஓப்பன் பண்ணீங்கன்னா ஓ my God, நல்ல பெருசான உங்களுக்கு வந்து ஒரு மாஸ்டர் பெட்ரூம் தாங்க கொடுத்துருக்காங்க. வித் ஃபால் சீலிங்கோட கொடுத்துருக்காங்க. ஸோ அதுலேயே உங்களுக்கு அட்டாச்சு பாத்ரூம் ஃபெசிலிட்டி வந்து கொடுத்துருக்காங்க. ஃபுல்லி கபோர்டு ஒர்க்குங்க. எங்கேயுமே நீங்கள் வந்து உங்களோட பொருட்களை வந்து தனியாக வந்து வைக்கணும்னு அவசியமே கிடையாது. ஃபுல்லாக கபோர்டு ஒர்க் வச்சு உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. அண்ட் இதே மாதிரி தான் நம்மளோட செகண்ட் பெட்ரூம் உங்களுக்கு அமைச்சு கொடுத்துருக்காங்க. அண்ட் இந்த நம்மளோட ப்ராப்பர்ட்டி பக்கத்தில் என்னென்ன முக்கியமான விஷயம் இருக்குது அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம். என்டர்டைன்மெண்ட்டுக்கு Radiance cinemas, Pothumbu sub registrar office and Saibaba கோவில், சிவன் கோவில், government school, Maharishi school and college கூட பக்கத்தில் இருக்குங்க. அண்ட் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட வி மார்ட்டும் பக்கத்தில் தாங்க இருக்குது. ஸோ டிபார்ட்மெண்ட் ஸ்டோருக்கு உங்களுக்கு பஞ்சமே கிடையாது. அண்ட் பக்கத்துலேயே நிறைய ஹாஸ்பிட்டல்ஸ் இருக்குது, பஸ் ஸ்டாப்ஸ் இருக்குது, பேங்க் இருக்குது, இந்த மாதிரி ஏகப்பட்ட ஃபெசிலிட்டி இருக்குங்க. அண்ட் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க, இதுதான் நம்மளுடைய செகண்ட் பெட்ரூம்ங்க. ஸோ செகண்ட் பெட்ரூம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் பார்ப்பீங்க. வித் அட்டாச்சு டாய்லெட்டோட உங்களுக்கு ஃபுல்லி கபோர்ட் ஒர்க்கோட வச்சு கொடுத்துருக்காங்க. சரிப்பா, இவ்வளோ ஃபெசிலிட்டியோட இவ்வளோ நல்ல பெருசான ஒரு வீடாக இருக்கே, ஸோ அதோட ரேட்டு தான் என்ன இருக்கும் அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. ஸோ இதோட ரேட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 73 lakhs மட்டும்தாங்க. ஆமாங்க, வெறும் 73 லட்சத்தில் உங்களுக்கு 2 BHKல இண்டிவிஜுவல் ஹவுஸாக உங்களுக்கு இவ்வளோ பெரிய வீடு நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு தாங்க. மறக்காமல் சேவ் பண்ணி வச்சுக்கோங்க.
அண்ட் இந்த வீட்டை பற்றி வேறு ஏதாவது டீட்டெயில் ஏதாவது கேட்கணும், இல்லை ப்ரைஸ் பற்றி வேறு ஏதாவது உங்களுக்கு கேட்டு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு மறக்காமல் கால் பண்ணுங்கள். அப்படி இல்லைனா வாட்ஸ்அப் பண்ணுங்கள். அண்ட் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது நம்மளோட ஹரி ஓம் சேனல். நம்ம ஹரி ஓம் சேனலில் இதே மாதிரி நாங்கள் நிறைய வீடுகள் சம்மந்தமான வீடியோஸ் வந்து அப்லோட் பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ மறக்காமல் எங்களை காண்டாக்ட் பண்ணுங்கள். நம்மளோட ஹரி ஓம் சேனல் இருக்கிற எல்லா சோஷியல் மீடியாலையும் அவங்க வந்து ரொம்பவே ஆக்டிவாக இருக்காங்க. மறக்காமல் நீங்கள் www.hariom1979 அப்படிங்கிற வெப்சைட் பேஜும் செக் அவுட் பண்ணி பாருங்கள். இதுதாங்க நம்மளுடைய டெரஸ் போகிறதுக்கான வழி. ஸோ டெரஸ் வந்து உங்களுக்கு தனியாக போர்ட்டிகோலேருந்து தனியாக உங்களுக்கு வந்து ஸ்டேர்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. வித் கேட்டோட உங்களுக்கு வந்து செக்யூரிட்டி பர்பஸ்க்காக கேட்டெல்லாம் அட்டாச் பண்ணி தான் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. பார்த்தீங்கன்னாவே தெரியும் எந்த அளவுக்கு ஒரு காற்றோட்டமாக, எந்த அளவுக்கு வந்து பயங்கர வந்து உங்களுக்கு விலாசமான ஒரு ஏரியாவாக இருக்குது அப்படிங்கிறது உங்களுக்கு கண்டிப்பாக தெரியுங்க. ஸோ நல்ல தண்ணி, நல்ல காற்று, இதில் ஒரு இயற்கை சூழலில் ஒரு வீடு நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த வீடியோவை நீங்கள் மிஸ் பண்ணவே மிஸ் பண்ணிடாதீங்க. யார் யார் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸில் வீடியோ வந்து பார்க்கணும் அல்லது வந்து வீடு வந்து பார்க்கணும்னு நினச்சிருக்காங்களோ அவங்களுக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். நாங்கள் மீண்டும் வேற ஒரு வீடியோவில் சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.